வணக்கம். பள்ளி மறுதிறப்பு. ஒவ்வொரு மனிதனுக்கும் சில கடமைகள் உண்டு. அவை மனிதனின் ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ப மாறுபடும். இளமை பருவம் கல்விக்கு உரியது. எனவேதான் இளமையில் கல் என்று ஔவையார் கூறினார். இளமையில் கற்கும் கல்வி ஒருவனை சான்றோனாக உருவாக்கும். Nool Veli. பள்ளி மறுதிறப்பு கதையை எழுதியவர் சுப்ரபாரதிமணியன். இவர் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியுள்ளார். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருகிறார். இதில் கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சுப்ரபாரதிமணியன். பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இதில் பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை ஆகிய நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சுப்ரபாரதிமணியன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.